இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அமலுக்கு வந்து 25 ஆண்டுகளான நிலையில் தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இந்த சூழலில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படை நோக்கங்கள் நிறைவேற்றிவிட்டதா என்பதை, அதன் தற்போதைய நிலை என்ன என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம்.
ஆட்சி அதிகாரங்களில் கிராமங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கச் செய்வதை உறுதிப்படுத்துவதற்காக 1992ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம். இந்த சட்டத்தின்படி கிராமங்களின் தேவைகளை அந்த கிராமமே பூர்த்தி செய்யும் வகையில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது.
உள்ளாட்சிக்கு வேண்டிய தேவைகள், கடமைகள், பொறுப்புகள், அதிகாரங்களை அந்த உள்ளாட்சியிலே பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறது டெலகேஷன் ஆஃப் பவர்ஸ். அந்த காலத்தில் மத்திய அரசு மாநில அரசுக்கிட்ட உள்ள அதிகாரங்களை பிரித்து கொடுத்து, இதை இனிமேல் பஞ்சாயத்தை பொறுத்தவரையில் நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான் அப்படிங்கிற ஒரு, அதாவது it is total delegation of power. அந்த பவர் இருக்கிற வரை, அதிகாரம் இருக்கிற வரை விரைவில் செயல்பட முடியும். அந்த செயல்படுவதற்கான வாய்ப்பை கொடுப்பதற்காக தனிப்பட்ட அதிகாரங்கள் உண்டு.
மத்தியிலும் மாநிலத்திலும் வேறு வேறு கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் அரசின் திட்டங்கள் கடைக்கோடியில் உள்ள கிராமப்புற மக்களுக்கு சென்றடைவது கடினம். ஆனால் உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் எந்த தடங்களுமின்றி மக்களுக்கு நேரடியாக திட்டங்கள் சென்றடையும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. செல்ஃப் கவர்னன்ஸ் என்ற சுயாட்சியை கொண்டு வரவே பஞ்சாயத்து ராஜ் சட்டம் உருவாக்கப்பட்டது.
மாநிலங்களில் வேறொரு கட்சியோ அல்லது மாநில கட்சிகள் ஆட்சியில் இருக்கும் பொழுது மத்தியில் ஒரு அரசாங்கம் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு நேரடியான மக்களிடையே தொடர்பு இல்லாமல் இருந்தது. அந்த நேரடி தொடர்பு என்பது இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக முழுமையாக கொண்டு வரப்பட்டது.
உள்ளாட்சி தேர்தலிலும் சட்டப்பேரவை நாடாளுமன்ற தேர்தல் அணுகுமுறையை பெரிய அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டுகிறார் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி.
டோட்டலாக வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்த நோக்கம் வந்து டிஃபீட்டட், தோற்கடிக்கப்பட்டு போச்சு. இந்த ரியல் வந்து கீழிருந்து வந்து 1,20,000க்கு மேற்பட்ட பிரதிநிதிகளை வந்து மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு வராங்கன்னா, அரசு அதிகாரிகளை அரசு பங்கேற்க வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவர்கள் வந்து நேர்மையானவர்களாகவோ உண்மையானவர்களாகவோ வேறு எதுக்கும் பயப்படாதவர்களாகவோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் பணபலம், மீண்டும் அதிகார பலம், ஆள் பலம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி மீண்டும் கெடுத்து வச்சுட்டாங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் மாநில கட்சிகள் போட்டியிடும் பொழுது நடப்பது சட்டப்பேரவை தேர்தலா அல்லது நாடாளுமன்ற தேர்தலா என்ற குழப்பம் ஏற்படும். அதே போல குழப்பம் இந்த உள்ளாட்சி தேர்தலிலும் மக்கள் மத்தியில் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். பெரிய அரசியல் கட்சிகள் உள்ளாட்சி தேர்தலில் களம் காண்பதால் உள்ளாட்சி தேர்தல் சட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதன் நோக்கம் நிறைவேறாமலே உள்ளது.
தமிழகத்தில் நடைபெறவுள்ள இந்த உள்ளாட்சி தேர்தலில் பெரிய கட்சிகளின் ஆதிக்கம் என்பது அதிகமாக உள்ளது. அரசியல் பின்னணி இல்லாமல் எப்பொழுது ஒரு சாதாரண சாமானியன் இந்த உள்ளாட்சி தேர்தலில் நின்று வெற்றி பெற முடிகிறதோ அப்பொழுதே இந்த பஞ்சாயத்து சட்டம், அதாவது உள்ளாட்சி சட்டங்களின் நோக்கம் முழுமையாக நிறைவேறும். ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் சஞ்சீவி, News7 Tamil, Chennai.